காலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 171உடன் நகுலவதி தில்லைதேவன். டென்மார்க் லண்டன் செய்தி. டென்மார்க்கில் இப்போது கொரோனா தொற்று அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்ற வாரம், அதாவது கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரத்திலும் பார்க்க சென்ற வாரம் 60 வீதமான உயர்வை கண்டிருக்கிறது. இதுவரை 3 விதமான தடுப்பூசிகளை மக்கள் பெற்றிருப்பதால் பயப்பட வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இது சாதாரண இருமலாகவும் தடிமன் காய்ச்சல், அத்துடன் தொண்டை கரகரப்பாக இருக்கிறவர்கள் பணிக்கு செல்ல வேண்டாம் என்று வைத்தியர்கள் கூறுகிறார்கள். லண்டன் செய்தி. லண்டனில் புகழ்பெற்ற கீ கார்டன் என்னும் பூங்காவில் 11,000 மரங்கள், பாதிக்கு மேற்பட்ட மரங்கள் இந்த ஆண்டின் இறுதிக்குள் காலநிலை மாற்றத்தினாலும் ஆபத்துக்கள் ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். இவை இங்கிலாந்து ஓக்ஸ், பீச், சில்வர், பிரஷர் மற்றும் சோனி மரங்கள் ஆகும். இந்த மரங்களுக்குத்தான் அந்த ஆபத்து காலநிலை காரணமாகும். பிரித்தானியாவில் லீக்ஸ் என்ற நகரம் போர்க்களமாக மாறியுள்ளது. அங்குள்ள மக்களை வெளியே செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் பேருந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. போலீசாருடைய வாகனங்கள் எல்லாம் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன வன்முறைக்கு காரணம் என்று இதுவரை தெரியவில்லை என்றும் அங்கு 1000 காவல்துறையினர் சேர்ந்து இதை குவிக்கப்பட்டு இந்த பிரச்சனையை தீர்வு காண இருக்கிறார்கள். 17/7 19/7 அன்று உலக ரீதியாக கழனி அமைப்பின் பாரிய செயலிழப்பு திட்டத்தினால் விமான நிலையங்களில் வார இறுதியில் நெரிசல்கள் காணப்படும் எனவும் அப்போது தாமதமாகும் விமானங்கள் என்றும் ரத்துக்கள் செய்யப்பட்டு பயணங்கள் பாதிக்கப்படலாம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த வாரம் சென்ட் ஜேம்ஸ் பார்க்கில், அதாவது லண்டனின் மத்திய பகுதியில் வெப்பநிலை 31.9 பாகை பரங்கைட்டாக இருந்தது. இதுவே இந்த ஆண்டின் அதிவெப்ப நாளாக கணிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை உதவி வழங்கப்படுகிறது. அவர்களுடைய ஒரு குடும்பத்தினுடைய வருமானத்தை பார்த்து அந்த உதவி வழங்கப்படும் எனவும், அதாவது கிராம சபைகள் கவுன்சில்களிடம் சென்று அதனை உங்களுடைய பெயர் முகவரி சொல்லி அவற்றை பெறலாம் என்று கவுன்சில்கள் தெரிவிக்கின்றன. NEU நேஷனல் எஜுகேஷன் யூனியன், அதாவது ஆசிரியர்கள் சம்பள உயர்வு கோரி வரும் புரட்டாதி மாதத்தில் வேலை நிறுத்தம் செய்ய இருப்பதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆசிரியர்கள் சம்பள உயர்வு தராவிட்டால் தொடர்ந்து வேலை நிறுத்தம் செய்வதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். 1.1.24 முதல் இதுவரை 22 பேர் இந்த லண்டனுக்கு வந்த பயணிகள் மரணித்திருக்கிறார்கள். இப்போதும் 19/7 அன்று 6 படகுகளில் 317 பேர் வந்திருக்கிறார்கள். 20ஆம் தேதி 7 படகுகளில் 413 அகதிகள் லண்டனை வந்தடைந்திருக்கிறார்கள். கோமன் கார்டின் என்ற நிறுவனம் உலகத்தின் அழகான தெருக்களாக 46 தெருக்களை கணித்து எடுத்து அதில் லண்டனில் உள்ள போர்ட்டோ வெலோ ரோட் UK இந்த தெருவை முதலாவதாக அழகான தெருவாக தெரிவு செய்திருக்கிறார்கள். இங்கு பழைய பொருட்கள் விற்பனை செய்யும் ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. அழகாயிருக்கும் தெருவாக அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். மேலும் மேற்கு லண்டனில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்த பூங்கா ஒன்றில் துப்பாக்கி சூடு நடைபெற்ற இடத்தில் ஒரு இளம் பெண் ஒருவர் அந்த இடத்திலேயே மரணித்திருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் இருந்த 15 வயது சிறுவன் ஒருவன் காயமடைந்து அவரும் பின் உடனடியாக இறந்து விட்டதாக தெரிவிக்கிறார்கள். இதனால் 6 ஆடவர்களை காவல்துறையினர் கைது செய்து இப்போது மறியலில் வைத்து அவர்களை விளங்கி கொண்டு இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவர் நகுலவதி தில்லைதேவன்.